போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு 1500 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே 3 வருடங்களுக்கு முன்னர் 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும்
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் சக்திக்கு முன்னால எந்த சக்தியும் ஒன்றும் செய்ய முடியாது. இது புரியாதவன் முட்டாளா இருக்கத்தான் லாய்க்கு. ஆம், நீங்க பாத்தீங்களா இருந்தா உலகிலேயே ஒருவன் ஒரு 3-4 மாதத்துக்குள்ள மக்கள் ஆதரவோட பாராளுமன்றம் சென்றிருக்கிறானா, அது யாரோ வேற யாரும் இல்லை, அது Dr.Archuna தான். அதுல நான் மாற்று கருத்தே இல்லை. நானும் அவருக்கு முரண்பான வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நல்ல விஷயங்கள் செய்தால் நான் இப்போ நல்ல விடயங்கள் போடுவேன். நான் இன்றைக்கு இந்த பாராளுமன்ற பேச்சை பார்த்தோன்னா இந்த வீடியோ கட்டாயம் போடணுன்றதுக்காக தான் போட்டேன். அதாவது 170 பேர்ட்ட அந்த அடிமை வாழ்க்கை, அடிமை வேலை, அதை கொடுத்த அடுத்தவர் யார், அதை கொடுத்த அந்த யமன் யார், அந்த யமனை தேடி வேட்டையாடும் இந்த Dr.Archuna நிச்சயமாக வரவேற்கிறோம். அதை கட்டாயம் Dr.Archuna அதை வேட்டையாடி அவரை வெளியில் எடுக்க வேணுமென்றது எங்கள் எல்லாருடைய நோக்கம். அதாவது ஒன்று ஒன்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என்னதான் பெட்டிசா படித்தாலும், என்னதான் பெட்டிசா அரசியலில் வந்தாலும், என்னதான் நீங்கள் பெட்டியளவில் நின்றாலும், மக்கள் என்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலை பூந்து பிச்சு மேய்ஞ்சிட்டு போகிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. அதாவது எப்படி ராஜபக்ச, கோத்த ராஜபக்சாவை ஓடோட கலைச்சார்களோ அந்த நாட்டு மக்கள், சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்ந்து, அதே இது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நடக்க வைக்காதீங்க. தயவுசெய்து நிம்மதியாக அங்கே உள்ள எல்லாருக்கும் நல்லதை செய்ய பாருங்க. உங்களுக்கு வருமானம் தேவைன்றதுக்காக மற்றவனை அழிக்காதீங்க. மற்றவன் உடலை, மற்றவன் உடம்பை, அல்ல மற்றவன் உயிரை, மற்றவன் கண்ணை, மற்றவன் வியாதியில விளையாடாதீங்க. ஏன்னா அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குன்றதை புரிந்து கொள்ளுங்க. ஸோ இந்த Dr.Archuna இதோடையாவது ஒரு முடிவெடுக்க வேணும். இந்த பாராளுமன்றத்தில் கதைச்சு இந்த 170 பேருக்கு நல்ல ஒரு தீர்வு பாராளுமன்றம், அதாவது அனுரகுமார திசாநாயக அவர்கள் ஆட்சியில் நடக்கும் என்று நம்புகிறோம். அதை விட முக்கியமான இன்னும் ஒரு விடயத்தை நான் அதில் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்க விரும்புகிறேன். இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் பாராளுமன்ற பேச்சுக்கள் உண்மை சொல்லப்போனால் தமிழனாகி பார்க்கல எனக்கு அதாவது தெரியல உங்களுக்கு எப்படி என்று கேவலமாக இருக்குது. அதாவது இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணவா, அல்ல நாட்டுக்கு ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸோ இல்லாட்டி பெரிய அளவில் வருமானம் உண்டாக்குறது தீர்வு காணவா, அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு 13ஆவது திருத்தத்தை பற்றி கதைக்கவா, அங்கே இப்போ ஆட்கள் இல்லை. அங்கே தமிழனை பற்றி தமிழனே குறை சொல்கிற அளவுக்கு அங்கே தமிழன்ற கூத்து இந்த 15 வருடங்களாக நடந்து கொண்டு இருக்கு. அதாவது அங்கே இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் ஒவ்வொருத்தரும் கதைக்கிறது இந்த பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திருடிய திருட்டை பற்றியும், அடுத்தது இப்போ ஹாஸ்பிட்டலில் நடக்கிற திருட்டுக்கள், ஹாஸ்பிட்டல் நடந்து கொண்டு ஏறிய இந்த 170 பேருக்கு அடிமை வாழ்க்கையை பற்றியும் தான் கதைக்கிறார்கள். அதாவது தமிழர்களுக்கு இப்போ தமிழர்கள்லாம் பிரச்சனை என்றதை பாராளுமன்றம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த பாராளுமன்ற பேச்சுக்களை பார்க்கும்போது அது மனவர்த்தமாக இருக்குது. ஏனெண்டா பேச வேண்டியது எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் இப்போ கனவாக போச்சு. நன்றி, வணக்கம்.